எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரோடு பேஸு ரோடு பேஸுங்க. பட் அதுவாக இந்தெல்லாம் மண்ணு தடம், ரோட்லேருந்து அப்படியே போய்க்கலாமுங்க. வழித்தடமெல்லாம் பெரிய தடமுங்க. ஒரு பதினெட்டு அடி பதினாறு அடிக்கு மேலே தான் வருங்க. இது பார்த்தீங்கன்னா அறுபது சென்ட்டுங்க. அறுபது சென்ட்டு. அவர் ஒரு சென்டோட விலை எவ்வளோ சொல்கிறாருன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா ஒரு சென்டோட விலை சொல்கிறாருங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முள்ளுப்பாடி கேட்டு. முள்ளுப்பாடி கேட்டு பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கீழே இறங்குனீங்கன்னா சூலக்கல் போகிற வழியில் இருக்குதுங்க. ஒரு மோ கோயம்புத்தூர் பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். முள்ளுப்பாடி கேட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர். அறுபது சென்ட்டுங்க. பாருங்கள், ரோடு ஃபேஸ் அறுபது சென்ட்டு. முப்பது சென்ட் வேணாலும் பிரித்து தரேன்ட்டார். உங்களுக்கு ரெண்டு சைடுமே ரோடு வந்துடும். முப்பது சென்ட் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம். சென்ட் விலை வந்து ஒன்று எழுபதுங்க. அவர் அவர் சொல்லும் விலை. கேட் போட்டு வச்சுக்கிறாங்க. அருமையான செட்ராய் செ செம்மண் பூமிங்க. ஸ்கொயராக வந்துடுங்க. அப்படியே அறுபது சென்ட் வாங்குறனாலும் வாங்கிக்கலாம், முப்பது சென்ட் வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஜெஷன் பண்ணி வைங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். இப்போ அந்த முப்பது சென்ட் வாங்கினா ரெண்டாக பிரிச்சுக்கலாமுங்க. ரெண்டாக பிரித்து கொடுத்துருவாரு. அறுபது சென்ட்டை முப்பது சென்ட் வேணாலும் பிரித்து கொடுத்துருவாரு. ஸ்கொயராக வருங்க நீட்டாக. இந்த கேட்டு வழியாக முப்பது சென்ட் வாங்குறவங்க வந்துக்கலாமுங்க. Road face. இன்னொருத்தர் வரணுன்னா அப்படியே இந்த சைடில் வருது பாருங்க ரோடு, மண்ணு தடை. இதையும் வாங்கினா இந்த கேட்டு வழியாக உள்ளே வந்துக்கலாமுங்க. இங்கே ஒரு கேட் இருக்குது, இந்த கேட்டு வழியாக அப்படியே உள்ளே வந்துக்கலாம். முப்பது சென்ட் வாங்கினா முப்பது முப்பது சென்ட்டாக வாங்கினா அறுபது சென்ட் அப்படியே வாங்கிட்டோம்னா அப்படியே டோட்டலாக வச்சுக்கலாமுங்க. பட்டணம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேனுங்க. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பட்டணத்தில் வந்து ரெண்டு ஏக்கரா பதினாறு அடி வழித்தடம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டதை போட்டிருக்குறேங்க. அந்த பூமி சோல்டு ஆகிடுச்சுங்க. அதாவது ரேட்டு பேசி பேப்பர் வாங்கிட்டாங்க. லீகல் பார்க்குறக்கு லீகலுக்கு போயாச்சுங்க. நம்ம சேனல் மூலியமாக வந்த கஸ்டமர் தான்.
அவங்க கோவை கோவையில் அவங்க சிங்காநல்லூரில் இருக்கிறாங்க. அவங்க எடுத்துட்டாங்க அந்த பூமியை. லீகலுக்கு பேப்பர் போயிடுச்சுங்க. நான் அந்த வீடியோவை சோல்ட் அவுட் போட்டு விட்றேங்க. அட்வான்ஸ் போட்டதையும் அதை சோல்ட் அவுட் போட்டுருவேன். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. பார்ட்டி கோயம்புத்தூர் தானுங்க. அங்கேயே வேணாலும் உங்களுக்கு சிட்டிங் கொடுத்துடலாம். நன்றிங்க. ஓப்பனாக பேசிக்கங்க உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணும்னு. நன்றி.